நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் வழிபாடு என்பது மிக முக்கியமானதாகும். இதில் பெரியவர்கள் மட்டுமின்றி குழந்தைகளும் அவசியம் கலந்து கொண்டு வழிபட வேண்டும். நவராத்திரியின் 7ஆம் நாளும் சரஸ்வதி வழிபாட்டின் முதல் நாளுமான அக்டோபர் 9ஆம் தேதி எப்படி வழிபட வேண்டும், அம்பிகையின் வடிவம் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள், சவால்கள் ஆகியவற்றை சமாளித்து தொடர் வெற்றிகள், முன்னேற்றம் ஆகியவற்றை பெற வேண்டும் என்றால் அதற்கு சரஸ்வதி தேவியின் அருள் நிச்சயம் தேவை. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், பிரச்சனைகள் ஆகியவற்றை விலக செய்யும் நாட்கள் என்பதால் நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. 7ஆம் நாள் தேவி மகா சரஸ்வதி சுமங்கலி என அழைக்கப்படுகிறாள். இந்த அன்னைக்கு தாழம்பூ சூடி தும்பை இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வாக்கிற்கு அதிபதியாவாள். ஞான சுரூபமானவள். கல்விச் செல்வம் பெற அன்னையின் அருள் அவசியமாகும். நவராத்திரியின் 7வது நாளில் சாம்பவி அன்னையை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் நீங்குவதோடு துர்சக்திகளின் பாதிப்பு போன்ற துன்பங்கள் எல்லாம் விலகும். முக்குணங்களுக்கும் மூலமான சர்வலோக நாயகியை 9 நாள்களும் பூஜிக்கும் போது முதல் 3 நாள்கள் தமோ குண சஞ்சாரியான ஸ்ரீதுர்கா பரமேஸ்வரியை வீரத்தையும் தைரியத்தையும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் வேண்டியும், அடுத்த 3 நாள்கள் ராஜோகுண சுரூபியான ஸ்ரீ மகாலட்சுமியை சகல செல்வங்களையும் தனம் வேண்டியும், கடைசி 3 நாள்கள் சாத்விக குண சுரூபியான ஸ்ரீ சரஸ்வதியை கல்வி, அறிவு, சகல கலை ஞானங்கள், ஆய கலைகள் 64 என்பவற்றை வேண்டியும் வணங்குகின்றோம். வடிவம் சாம்பவி துர்க்கை போர்ப்பிடத்தில் ஒரு பாதம் தாமரை மலரில் இருக்க வீணை வாசிக்கும் தோற்றம். பூஜை 8 வயது சிறுமியை பிராக்மி மகா சரஸ்வதி சுமங்கலியாக கருதி பூஜிக்க வேண்டும். திதி சப்தமி. கோலம் நறுமண மலர்களால் கோலமிட வேண்டும். பூக்கள் தாழம்பு, தும்பை, மல்லிகை, முல்லை. நைவேத்தியம் எலுமிச்சம் பழசாதம், பழ வகைகள், வெண்பொங்கல், கொண்டக்கடலை சுண்டல், பாதாம் முந்திரி பாயாசம், புட்டு. ராகம் பிலஹரி ராகத்தில் பாடி பூஜிக்க வேண்டும். பலன் வேண்டும் வரம் அனைத்தும் கிடைக்கும். வஸ்திரம் கருஞ்சிவப்பு, வெண்மை பட்டாடை. ஆபரணம் வெள்ளி, தங்கம் போன்றவைகளால் ஆன மாலைகள். தாம்பூலம் வெற்றிலை பாக்கோடு மாதுளை பழம். 7ஆம் நாளுக்கான பலன்கள் ஞானமும் கல்வியும் கலைகளில் தேர்ச்சியும் கிடைக்கும். ஓம் சாம்பவி தேவியே நமக. நன்மைகள் அருளும் நவராத்திரியின் 7ஆம் நாள் கலைமகளுக்கு உரியது என்பர். முதல் 3 நாள்கள் சக்திக்கும், அடுத்த 3 நாள்கள் திருமகளுக்கும், கடைசி 3 நாள்கள் சரஸ்வதிக்கும் உரியது என்பார்கள். வெள்ளை தாமரை மீது அமர்ந்து ஞானத்தை, கல்வியை, கலைகளை அள்ளி வழங்கும் கலைமகளை சாரதா தேவியாக சாம்பவி அன்னையாக போற்றும் நாள் இன்று. சப்தமி என்பதாலும் 7ஆம் நாள் துர்கையாக காளராத்திரி தேவியையும் இந்த நாளில் வழிபடுவது உண்டு. சாம்பு என்ற திருநாமத்தால் துதிக்கப்படுபவர் ஈசன். சாம்பு என்றால் அச்சம் தீர்ப்பது என்று பொருள். சாம்புவின் துணைவி சாம்பவி. சாம்பவி என்றால் அச்சம் தீர்ப்பவள், அன்பானவள், கருணையுள்ளம் கொண்டவள் என்கின்றன சாஸ்திரங்கள்.
லலிதா சகஸ்ரநாமத்தில் 122ஆம் நாமமாக விளங்குவது சாம்பவி. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 38வது திருநாமமாக விளங்குவதும் சாம்பவி என்ற திருநாமமே. அன்னை கலைமகள் சண்ட முண்டர்களை வதைக்க உதவி செய்யும் பொருட்டு பொன் பீடத்தில் அமர்ந்து வீணை வாசிக்கும் திருக்கோலத்தில் எழுந்தருளிய வடிவமே சாம்பவியின் திருக்கோலம். கைகளில் வீணை, அபயகரம் என்று சாந்த வடிவில் அன்னை காட்சி அருளினாலும் அதிலும் ஒரு வீரமான தோற்றம் இருப்பது தெரியும். இந்த நாளில் சாம்பவியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் நீங்குவதோடு வீண் அச்சங்கள், துர்சக்திகளின் மிரட்டல் போன்ற சங்கடங்கள் எல்லாம் விலகும் என்பது நம்பிக்கை. அடுத்தபடியாக உங்கள் வீட்டின் அக்கம்பக்கம் இருக்கும் குழந்தைகளை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து அவர்கள் படிப்பதற்கு தேவையான பேனாவோ பென்சிலோ நோட்டு புத்தகமோ ஏதாவது ஒன்றை அன்பளிப்பாக கொடுக்கலாம். உங்களால் முடிந்தவரை சிறிய அளவு பரிசாக இருந்தாலும் அது அவர்களுடைய கல்விக்கு பயன்படும் பரிசாக கொடுத்து அவர்கள் சாப்பிடுவதற்கு ஏதேனும் பிரசாதம், வெறும் சுண்டல் செய்து கொடுத்தாலும் சரிதான். இன்று குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய இந்த சிறிய தானமானது உங்கள் சந்ததியில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவாற்றலையும் திறமையும் ஞாபக சக்தியும் நிறைந்திருக்க உதவும் என்பதில் சந்தேகமே இல்லை. சாம்பவி தேவிக்கு உரிய கோலம் சங்கு கோலம். தாழம்பு கிடைத்தால் சரஸ்வதி தேவிக்கு இன்றைய தினம் தாழம்பூவால் அலங்காரம் செய்யலாம். நவராத்திரியின் 7ஆம் நாள் அம்பாளுக்கு பேரிச்சை பழம், எலுமிச்சை சாதம் இவைகளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். இன்றைக்கு அம்பாளுக்கு உகந்த நிறமாக இளஞ்சிவப்பு நிறம் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சரஸ்வதி தேவியை சாம்பவி தேவி என்ற பெயர் கொண்டு வழிபட வேண்டும். குழந்தைகளை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அமர செய்து சாம்பவி தேவியை மனதார வேண்டிக் கொண்டு வாசனை நிறைந்த பூக்களால் உங்கள் குழந்தைகளது கையாலேயே உங்கள் வீட்டில் இருக்கும் சரஸ்வதி தேவியின் திருவுருவப் படத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் சாம்பவி தேவியே நமக என்ற மந்திரத்தை 11 முறை குழந்தைகள் வாயால் உச்சரிக்க செய்யுங்கள். இந்த காளராத்திரியின் வடிவம் தீய சக்திகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. அடற்கரிய நிறமும் 4 கரங்களும் கொண்டவள். வஜ்ராயுதமும் வாளும் கொண்டு மற்ற இரு கரங்கள் வர அபயம் தரும். இவள் பார்வை பட்டாலே துன்பங்களும் பாவங்களும் தொலையும். துர்சக்திகள் பயந்து ஓடும், எதிர்மறை ஆற்றல் அழியும் என்றும் நம்பப்படுகிறது. எனினும் இவளின் உருவம் உண்மையான பக்தர்களுக்கு அச்சம் தராமல் நன்மை தருவதால் இவரை சுபங்கரி என்றும் போற்றுவர். காளராத்திரி தேவியின் வடிவம். காளராத்திரி தேவி அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலான ஆக்ரோஷமான ரூபத்தில் இருப்பவர். மேலும் இவரது தேகம் கருமை நிறத்தில் இருக்கும். இவர் கழுத்தில் மாலை அணிந்து கொண்டு 4 கரங்களைக் கொண்டிருப்பார். இவரது ஒரு கரத்தில் வஜ்ராயுதமும் மற்றொரு கரத்தில் வாளும் இருக்கும். எஞ்சிய 2 கரங்கள் பக்தர்களுக்கு அபயத்தை வழங்கும். காளராத்திரி தேவியின் வாகனம் கழுதை. இவரது பார்வை பட்டாலே பாவம் நீங்குவதுடன் கெட்ட சக்திகள் அஞ்சி ஓடும் என்று மக்கள் நம்புகின்றனர். அம்பாள் காளராத்திரி தேவியை அலங்கரித்து வழிபட வேண்டும். கோலம் மலர்களால் சங்கு வடிவில் கோலம் போட்டு வழிபட வேண்டும். மலர்கள் தாழம்பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியம் எலுமிச்சை சாதம், கோண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். பாட வேண்டிய ராகம் பிலஹரி. பழங்கள் பேரிச்சம் பழம் படைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஆபரணம் வெள்ளி, தங்கம் போன்றவைகளால் ஆன மாலைகள். வஸ்திரம் கருஞ்சிவப்பு, வெண்மை பட்டாடை. இலை விபூதி, பச்சிலை, துளசி, வில்வம். அம்பாளை வேண்டி மனநிறைவோடு பூஜை செய்து இந்த 70 நாள் வழிபாட்டை நிறைவு செய்தால் அவர்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
சுகபோகமான வாழ்க்கை என்றால் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்குமா என்று சிந்திக்காதீர்கள். கவலைகள் இல்லாத நிம்மதியான, துயரம் இல்லாத, நோய் நொடி இல்லாத, அளவான செல்வத்தோடு வாழும் வாழ்க்கையும் சுகமான வாழ்க்கைதான்.